அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகியுள்ளது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக டிசம்பர் மாதங்கள் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அவ்வாறே கனமழை பெய்துள்ளது. அதன்படி ஜனவரி மாதம் ஏழாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி காலை ஐந்து முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து எட்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணி அளவில் தென்மேற்கு வங்கக்கடல் பூமத்திய ரேகையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது இலங்கை கிழக்கு மற்றும் தென்கிழக்கே சுமார் நானூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் மற்றும் இலங்கைக்கு நானூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் பல்வேறு இடங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி வழியாக இலங்கை கடலோர பகுதிக்கு அப்பால் பல்வேறு இடங்களுக்கு மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களும் குறிப்பாக தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஆன அன்றைய நாட்கள் கடலோர தமிழகத்தில் பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று மற்றும் நாளை மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.